மஞ்சள் ஒரு கிருமி நாசினி என்றும் அதில் நோய் எதிர்ப்பு சக்திகள் நிறைய இருக்கு என்றும் குர்குமின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் கேன்சரை எதிர்த்து போராடுது, அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்றும் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாருங்க, எவ்வளவு கலர் கலர் கலராக மஞ்சள் இருக்கு. இந்த மஞ்சள் எல்லாம் எது உண்மையான மஞ்சள் அப்படின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எதுவுமே மஞ்சள் கிடையாது. இது எல்லாமே லெட்டு குரோமேட் அல்லது மெட்டானில் எல்லோ என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் டைஸ் தான். இந்த லெட்டு குரோமேட்டு லெட்டு டாக்ஸிசிட்டி ஏற்படுத்தும். இந்த மெட்டானில் எல்லோ இருக்கே, அது ஒரு பெரிய கதை. இங்கே பார்க்குறீங்களே, இதுதான் உண்மையான மஞ்சள். முன்னாடி பார்த்த மஞ்சளுக்கும் இந்த மஞ்சளுக்கும் ஏதாச்சும் வித்தியாசம் தெரியுதா? தெரியல. அப்போ உண்மையான மஞ்சளோட மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் டைஸை கலக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் கலப்படம், அடல்ட்ரேஷன். இந்த மெட்டானில் எல்லோவை சாப்பிடும்பொழுது அது நரம்பு மண்டலங்களை பாதிப்படைய செய்கிறது, கேன்சரை உருவாக்குது. மஞ்சள் சாப்பிட்டா கேன்சர் வராது, ஆனால் மெட்டானில் எல்லோ சாப்பிட்டா கேன்சர் வரும். ஏன்னா அது ஒரு கார்சினோஜெனிக் ஏஜென்ட்டு. தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மஞ்சளில் இதுக்கப்புறமா எஸ்பியை போட்டு கலக்கும்பொழுது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும்ன்ட்டு. எஸ்பி இந்த மஞ்சளாக இருக்கட்டும் அல்லது மாவாக இருக்கட்டும், தொக்கு ஊறுகாய் எதில் இருந்தாலும் சோடியம் பென்சோயேட் என்கிற எஸ்பி கலந்த பிறகு மூன்று நாட்கள் அந்த உணவுப் பொருளை தொடவே கூடாது. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கட்டாயமான முறையில் அது ஏதாவது ஒரு இடத்துல மூலையில் வச்சிடணும். அதற்கப்புறம் தான் அதை பயன்படுத்தணும். ஆனால் இன்றைக்கு இப்படி நடக்கிறதா? கலந்து அடுத்த நிமிடமே வாடிக்கையாளர்கள்கிட்ட கொடுக்கறதும், வாடிக்கையாளர் என்னன்னே தெரியாமல் அதை சாப்பிடும்பொழுது வயிற்றெரிச்சல் ஏற்படுவதும் உடல் உபாதைகளுக்கு உள்ளாவதும் சகஜமாகி கொண்டு வருது. இப்போது நாம் ஒரு பொருள் உற்பத்தி பண்ணி அதை இன்னொரு கஸ்டமர் அப்படின்னு சொல்லக்கூடிய வாடிக்கையாளர்கள்ட்ட கொடுக்கும் பொழுது அவங்களோட ஆரோக்கியத்தில் நமக்கு அக்கறை இருக்குதானே? அப்படி இருக்கு என்றால் எஸ்பி கலக்கப்பட்ட பொருளை எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கட்டாயமான முறையில் விற்பனை செய்யக்கூடாது. இப்படியாக எங்களுடைய ஆன்லைன் பயிற்சியில் no preservatives, no colourants, no artificial flavours, no adulterants, இப்படி இயற்கையான முறையில் தயாரித்து அதனுடைய ஷெல்ஃப் லைஃபையுமே ஏன் நாலு மாதம், ஏன் மூணு மாதம், ஒரு மாதம் இருபது நாள் அப்படின்னா கூட எந்த கலப்படமும் இல்லாமல் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் வச்சுக்க முடியும்னா அந்த தயாரிப்புகளை விற்பனை செய்யும் பொழுதே ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, அதனால் பதினஞ்சு நாள் தான் நல்லாயிருக்கும், இருபது நாள் தான் நல்லாயிருக்கும், ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு சொல்லி விற்பனை செய்யலாமே. அதைத்தான் Business and Life with Kavitha Balaraman வாழும் தொழிலும் ஆன்லைன் வகுப்பு நடத்தி கொண்டு வருகிறது. ஆரோக்கியத்தின் மேல் அக்கறை உள்ளவர்களும் இந்த சமுதாயத்தில் உள்ள எதிர்கால சந்ததியின் மேல் அக்கறை உள்ள பெண்கள் தொழில் முனைவோர்களும் இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெண்மணிகளாக வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் கலக்காமல். நீங்களும் கலந்துக்கணுமா? முப்பது வகையான தொக்குகள், மசாலாக்கள் மற்றும் சுவையூட்டிகள் பயிற்சி வகுப்பு இன்றைக்கு மாலை இருக்குது. மூன்று நாட்கள் பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். எஸ்பி இல்லாத ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை விற்பனை செய்யுங்கள்.